பூ கூட்டல் பந்து சேர்த்து எழுதுனா எப்படி எழுதலாம்? பூ பந்து, பூம்பந்து, இதுல எது சரி? பூ கூட்டல் பந்து சேர்த்து எழுதுனா பூப்பந்துன்னு எழுதலாமா இல்ல பூம்பந்துன்னு எழுதலாமா? எது சரின்னு கேட்டா இரண்டுமே சரிதான், இரண்டு முறையிலுமே எழுதலாம். சரி, இதுல என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்படுகிறது? ஏன்னா ஒரு இரண்டு வார்த்தைகளை சேர்த்து எழுதும் போதோ பிரித்து எழுதும் போதோ அதுல புணர்ச்சி விதிகள் பயன்படுத்தப்படும். சோ என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டா பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்ற புணர்ச்சி விதிப்படிதான் இது எழுதப்படுகிறது. எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பூ அப்படிங்கிற ஒரு நிலைமொழியை தொடர்ந்து வருமொழியில முதல் எழுத்து வந்து வல்லின உயிர்மெய் எழுத்துக்களாக இருந்தா, அதாவது கசட தபர அதோடைய வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் பூ என்னும் பெயரை தொடர்ந்து வருமொழியில முதல்ல வல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் ஏதாவது எழுத்து வந்தால் இந்த எழுத்தோட வல்லின மெய் தோன்றும். இந்த பாவோட வல்லின மெய் எது, இன எழுத்து எது? இப்பு, அதோட எழுத்து தோன்றும். அப்ப பூ கூட்டல் பந்து வரும்போது பாவோட மெய் எழுத்தா வல்லினம் மிகுதல் எனும் விதிப்படி இப்பு வந்து பூப்பந்து என புணரும். அது சரியா இருக்கும். ஏன் பூம்பந்து மாறுதுன்னு கேட்டா அந்த இடத்துலதான் வல்லின மெய் எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்களாக எது வரும்னு கேட்டா மெல்லின எழுத்துக்கள் வாரும் வரும். எடுத்துக்காட்டா காக்கு இன எழுத்தா ஞா வரும், தாக்கு இன எழுத்தா நா வரும், பாக்கு இன எழுத்தா மா வரும், இந்த மாதிரி சாக்கு இன எழுத்தா ஞா வரும். சோ இந்த மாதிரி வல்லின மெய் எழுத்துக்களுக்கு இன எழுத்துக்களாக ஆஹ் டாக்கு இன எழுத்தா நா வரும். இந்த மாதிரி போட்டே போலாம். ஆறு எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்களா இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் வல்லின மெய் எழுத்துக்களுக்கு மெல்லின மெய் எழுத்துக்கள் இன எழுத்துக்களாக வரும். அந்த விதிப்படி பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும். இந்த பூப்பெயர் முன் இந்த இந்த எழுத்துக்கு இனமான எழுத்தான பாக்கு பதில இம்மும் தோன்றும் என்ன என்னும் விதிதான் இங்க பயன்படுத்தப்படுகிறது. பூப்பெயர் முன் இன மென்மையும் தோன்றும் என்னும் விதிப்படி இந்த பாக்கு பதில அதோட வல்லினம் மிகுதல் என்னும் விதிப்படி இப்புக்கு பதில மெய்யெழுத்து இன எழுத்தான இம்மும் வரலாம். ரெண்டும் சரிதான். இது ரெண்டையுமே பிரித்து எழுதும் போது பூ கூட்டல் பந்துன்னு தான் வரணும். சோ நான் உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பூ கூட்டல் செடி, இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் பூ கூட்டல் சோலை, இது எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க.